அதை எப்படி பயன்படுத்துறது, இதை நாம் வீட்டிலேயே எப்படி செய்கிறது?
அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம், அதை பயன்படுத்துகிறனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து மிக்சிலேயோ அல்லது அம்மிக்கல்லையோ போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இடித்த 200 கிராம் மிளகையும் எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து தேனோ அல்லது நெய்யோ அல்லது தண்ணியோ கலந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், இருமல், ஜுரம் போன்ற நோய்களையும் குணமடைய செய்து நம்ம திரிகடுகு சூரணத்தை வந்து தினமும் எடுத்துக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிறது.
வாழ்க வையகம். நண்பர்களே, திரிகடுகு சூரணம் எப்படி நீங்கள் வீட்டில் தயாரிக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமாக திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது வீடியோ மூலியமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். திரிகடுகு அப்படின்னா என்ன? திரிகடுகுனால நமக்கு என்னென்னமெல்லாம் லாபம், பயன்கள், திரிகடுகு எப்படி தயார் செய்கிறது, திரிகடுகு சூரணம் எப்படி தயார் செய்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, இதை நாம் வீட்டிலேயே எப்படி செய்கிறது என்பதை மிக தெளிவாக திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். வாருங்கள், திரிகடுகு சூரணம் தயாரிக்கும் வீடியோவை நாம் பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரிகடுகு சூரணம். திரிகடுகு சூரணம் வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி செய்யலாம், அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம், அதை பயன்படுத்துகிறனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். திரிகடுகு சூரணம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ திரிகடுகம் அப்படின்னு சொன்னாலே சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த 3 பொருளை வச்சு தான் நம்ம இந்த திரிகடுகு சூரணம் வந்து செய்ய போகிறோம். இப்போ சுக்கு வந்து தோலை நீக்கி 200 கிராம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம் மிளகும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் திப்பிலி எடுத்து வச்சுருக்கோம். திப்பிலியும் ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இது மூணுமே நம்ம சம அளவு எடுத்து வச்சு தான் நம்ம இந்த வந்து திரிகடுகு சூரணத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ திரிகடுகு சூரணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோல் நீக்கிய சுக்கை வந்து எடுத்து நல்லா அம்மிலையோ அல்லது மிக்சிலையோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நல்லா இடித்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகையும் நல்லா இடித்து அதையும் ஒரு பாத்திரத்தில் பொடியாக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திப்பிலியையும் நல்லா இடித்து அதை வந்து பவுடர் பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ வாங்க திரிகடுகு சூரணம் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ தோல் நீக்கிய சுக்கை எடுத்து இந்த இடிக்கல்லில் போட்டு நம்ம நல்லா இடித்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து நம்ம வந்து சுக்கை வந்து நல்லா இடித்து தட்டி வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சிலேயோ அல்லது அம்மிக்கல்லையோ போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சுக்கை வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து அம்மிலேயோ அல்லது மிக்சிலேயோ நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு நான். இப்போ பார்த்தீங்கன்னா 200 கிராம் மிளகு எடுத்து அதே இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மிளகை வந்து நல்லா தட்டி எடுத்தாச்சு. இதையும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை இன்னும் நம்ம நைஸாக பவுடர் பண்ணணும். அதுக்கு வந்து இதை மிக்சி ஜார்லேயோ அல்லது அம்மிக்கல்லையோ போட்டு நல்லா நைஸாக பவுடராக எடுத்து பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து திப்ளியை வந்து நம்ம எடுத்து அதே மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். 200 கிராம் திப்ளி எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம திப்ளியை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த இடித்த திப்ளியை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து 200 கிராம் சுக்கை வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கோம். 200 கிராம் மிளகையும் நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கோம். 200 கிராம் திப்பிலியையும் நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இது மூணையுமே இன்னும் நல்லா நைஸாக இடிச்சுக்கிறதுக்காண்டி அம்மிக்கல்லையோ அல்லது மிக்சிலேயோ நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, திப்பிலி, மிளகு இது மூணையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா சலிச்சிட்டோம். சுக்கை வந்து நல்லா சலிச்சிட்டோம். சலிச்ச சுக்கை வந்து இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போ வந்து 200 கிராம் திப்பிலியை எடுத்து சலிச்சுக்கலாம்.
இப்போ வந்து இந்த திப்பிலியை வந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா சலிச்சிட்டோம். இப்போ இடித்த 200 கிராம் மிளகையும் எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிளகை வந்து நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து இந்த மிளகை வந்து சலிச்ச மிளகை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இடித்து சலிச்சு வச்ச சுக்கை வந்து இந்த பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இடித்து சலிச்சு வச்ச திப்பிலியையும் இதோட சேர்த்துக்கலாம். இடித்து சலிச்சு வச்ச மிளகையும் இதோட சேர்த்துக்கலாம். இது மூணுமே சம அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து இது மூணையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இதுதான் திரிகடுகு சூரணம். இதை வந்து நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம சுலபமாக செய்யலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வேளை நம்ம வந்து சாப்பிட்லாம். 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து தேனோ அல்லது நெய்யோ அல்லது தண்ணியோ கலந்து இதை வந்து நம்ம சாப்பிடலாம். திரிகடுகு சூரணம் டெய்லி நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுக்குல வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால வயிற்று வலி, பசியின்மை, செரிமான கோளாறு, வயிற்று பொறுமல் போன்ற நோய்களை வந்து குணமடைய செய்து, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், இருமல், ஜுரம் போன்ற நோய்களையும் குணமடைய செய்து, நம்ம திரிகடுகு சூரணத்தை வந்து தினமும் எடுத்துக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிறது. இதுதான் இதனுடைய பலன்கள். இப்போ வந்து திரிகடுகு சூரணத்தை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சு பயன்படுத்திக்கலாம் நம்ம. இப்போ திரிகடுகு சூரணம் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி சுலபமான முறையில் செய்யலாம், அதை செஞ்சு நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த திரிகடுகு சூரணம் நீங்களே வீட்டில் தயாரித்து பயன்படுத்தலாம். ஒருவேளை திரிகடுகு சூரணம் வீட்டில் தயார் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை, வசதி இல்லை என்றால் நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக் கொள்ளலாம். திரிகடுகு சூரணம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். திரிகடுகு சூரணம் உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். aammii.com, அம்மி.காமில் நீங்கள் திரிகடுகு சூரணம் வாங்கிக் கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் திரிகடுகு சூரணம் வாங்கி பயன்பெறுங்கள். திரிகடுகு சூரணம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். இப்படிக்கு healer baskar.